I will move.
Grand launch நடக்க போகுது. அண்ட் இதோட ரிப்பன் கட்டிங் இப்போ நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. சோ எல்லாரும் ப்ளீஸ் ஒரு பெரிய கைத்தட்டலோட ஆரம்பிச்சிடலாமா?
You can move to the first floor. We'll move to the first floor, first floor.
ഇവിടെ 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 വാങ്ങി.
Please.
Just minute, ഇതൊന്ന് എടുത്തിട്ട്.
அடுத்தது ஆக்டர் பிரசாந்த் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். அடுத்தது ஆக்டர் தியாகராஜன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். Next, the Chief Operating Actress Divya Darshini அவர்களுக்கு ஷாலை அணிவிப்பார். அடுத்தது நம்ம கவுண்ட்
Media mics anything?
எல்லாருக்கும் வணக்கம். Joyalukkas, one of the leading jewellery brand in the world and in India. First first குளோபலில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி, அதுவும் இந்தியாவில் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அதுவும் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணி, இப்போ வந்து உலகெங்கும் hundred and sixty one stores வச்சுருக்காங்க. இந்தியாவில் இன்றைக்கி வந்து இந்த புது ஸ்டோர் அண்ணா நகரில் திறந்துருக்காங்க. அதாவது இது ninety seven store and சென்னையில் இது வந்து அஞ்சாவது store showroom they started. Joyalukkas பொறுத்த வரைக்கும் it is always a brand where they want to make sure that the public get the best of jewelry. டிசைனாக இருக்கட்டும், தரமான ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், தரமான ஒரு ஒரு ஜுவல்லரி இங்கே வாங்கும்போது there always value for money and also bring in global. உலகத்தில் இருக்கிற எல்லா டிசைன்ஸுமே இங்கே கொண்டாந்து, நம்ம வந்து வெளியில் எங்கே போய் ஷாப் பண்ண வேணாம், எல்லாருமே இங்கே வந்து ஷாப் பண்ணுற மாதிரி எப்பயுமே பண்ணியிருக்காங்க. They always been leading in that. டைமண்ட்ஸாக இருக்கட்டும், டெம்பிள் ஜுவல்லரியாக இருக்கட்டும், இல்லாட்டி anything late, even Italian jewellery, அது நீங்கள் வந்தாலே will know the difference from all other brands. So so I wish them all success and it's one more joyous occasion. இங்கே வந்து they open this fifth store in Chennai. I wish them all success. Thank you.
Thank you. So எல்லாருக்கும் வணக்கம். அஃப்கோர்ஸ் ஜோ ஜாய் அலுகாஸ் அப்படிங்கிற பிராண்டோட அசோசியேட் ஆகுறதே வந்து ஒரு great joy and pleasure. Sir சொன்ன மாதிரி எல்லா விதமான நகைகள் இங்கே பார்க்கலாம். அண்ட் ஸ்பெஷலி அவங்களுடைய அந்த ஆர்டிசன், அந்த வேலைப்பாடு வந்துட்டு it speaks volume for itself. And of course பல வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஸ்டோர் ஓப்பனிங்ல சார் சந்திச்சோம். அண்ட் அவங்க அவங்களோட ராசியும் இருக்கு. எல்லாம் சேர்ந்து I think this now being the fifth store here in Chennai. சென்னையிலே அஞ்சு ஸ்டோருங்கிறது வந்து, and it's a world known brand, eleven கண்ட்ரீஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்களோட தரம் தான் அவங்கள அவ்வளோ தூரம் கூட்டிட்டு போயிருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் இவங்களுடைய கடினமான உழைப்பு. நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்து எல்லா லைம் லைட் எடுத்தாலும் அவங்க தான், they are the real people who working behind this. So I want to wish you guys all the very best. Let your success streak continue forever and ever. Best wishes. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். வேர்ல்டில் ரொம்ப ஃபேவரட் ஜுவல்லர்ஸ் யாருன்னா இன்னைக்கு ஜாயலுக்காஸ். அவங்க நம்ம சென்னையில் ஃபேவரட்டான ஸ்பாட் அண்ணா நகர் வந்திருக்காங்க. அதை இங்கே இனாகரேஷனில் கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஜாயலுக்காஸ்னாலே குவாலிட்டி, தரம். ரெண்டாவது இவங்க வந்து இப்போ டிடி சொன்ன மாதிரி வேர்ல்டில் இருக்கிற அவ்வளோ ஜுவல்லரி இங்கே கொண்டாந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு ஜுவல்லரியை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வரணும்னா ஜாயலுக்காஸ் தான் வரணும். இன்னும் ஜுவல்லரிலாம் சின்ன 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 கடைகள் இருக்கும், நம்ம போயிட்டு வாங்குறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட, இவ்வளோ வசதியோட, ஏர் கண்டிஷனோட, இந்த ஸ்டாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹீரோ மாதிரியே இருப்பாங்க. ஜாயலுக்காஸில் வந்து அந்த கிளீனினஸ், சுத்தம், அவங்க வந்து கஸ்டமர்ஸை வரவேற்று கூப்பிட்டு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு அப்ரிஷியேட்டபிள் ஒரு விஷயம். இன்னைக்கு அவங்க வந்து ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் சேதாரம் செய்கூலி இதிலெல்லாம். இது ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம எந்த கடைக்கு போய் ஜுவல்லரி வாங்கினாலும் சேதாரம் செய்கூலின்றது வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருந்திருக்கு ஒரு நேரத்தில். இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஜாய் சாருக்கு நான் இது ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியில் சென்னையில் அஞ்சாவது ஸ்டோர் ஓப்பன் பண்ணி, அதுவும் அண்ணா நகரில் அங்கங்கே போய் அலையாமல் இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த வசதியாக இங்கே வாங்குறதுக்கு ஒரு கடை கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே இங்கே வந்து இந்த ஸ்டோரை பாருங்கள். எவ்வளோ பிரமாதம், எவ்வளோ ஜுவல்லரிஸ் இருக்குது, எவ்வளோ தரம் இருக்குது, என்ன இருக்குன்றதை பாருங்கள். இந்த பெனிஃபிட்ஸ் அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.
M L A sir, M L A sir.
மாலை வணக்கம். ஜோயாலுக்காஸ் வந்து நூற்றி அறுபத்தாறு கடைன்னாங்க. சிற சிறப்புமாக இருக்குது. நான் ஒரு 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 பத்து பதினஞ்சு ஆ ஆர்டர் தான் எடுத்து வச்சேன். பயங்கர டிசைன்ஸ்லாம் ரொம்ப டிசைன்ஸ் இருக்குது. அண்ணா நகரில் இது ஒன்பதாவது கடை நான் நகை கடையே. அதுபோல் இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுபோல் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் திறந்துருக்கேன். அப்பாவுடைய கைராசி பிரமாதமாக நீங்கள் வருவீங்க, மேலும் மேலும் வருவீங்க, நல்லா இருக்குமா. நன்றி, வணக்கம். கண்ணு சொல்லுங்க.
I want to thank all of you for being here uh, at the opening of our new showroom here in Anna Nagar. So this marks the twenty-third showroom here in Tamil Nadu, and uh, Pan India we have uh, more than uh, ninety-seven showrooms and another hundred sixty worldwide. So as an introductory offer, we are uh, doing a flat fifty percent off on the making charges of all jewelry uh, products. And then uh, for the next five years, we are planning to invest heavily into the South Indian market by opening uh, forty stores in South India and another forty uh, uh, in North India. So globally, in the next five years, we would be adding eighty more show- showrooms just in India alone. So hopefully all of you are here for uh, our journey with us and uh, looking forward to it. Thank you.